வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். அதிமுகவின் பிரச்சனைகள் முடிந்தது, ஓபிஎஸ் கூட்டணி உறுதி, திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது அதிமுகவில் உட்கட்சி விவகாரமானது மிக தீவிரமாக ஒலித்து கொண்டிருந்தது. இதன் பின்னணியில் தற்பொழுது அந்த உட்கட்சி விவகாரத்தால் பெரும் விதத்தில் கட்சிக்கான ஆதரவும் கட்சிக்கான பலமும் சரிந்து கொண்டே போயிருந்தன. இந்த நிலையில் தற்பொழுது அதிமுகவில் நடந்து கொண்டிருக்கும் இந்த உட்கட்சி பிரச்சனையானது எப்பொழுது தீர்வு ஆகும், எப்பொழுது தீர்வுக்கு வரும், அப்பொழுதுதான் அதிமுகவில் அனைவரும் ஒன்றிணைவார்கள், அதன் பிறகுதான் அதிமுக மகத்தான வெற்றியை பெறும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா எல்லாரும் ஒரு தீவிர ஒரு எதிர்பார்ப்பில் இருந்தாங்க. அதற்கு ஏற்றாற்போல் தற்பொழுது நடக்கக்கூடிய ஒரு ஒரு விஷயங்களும் மிக முக்கியமாக பார்க்கப்பட்டிருந்தது. ஆனால் தற்பொழுது இருக்கக்கூடிய ஒரு சில பிரச்சனைகள் ஓயாமல் உட்கட்சி பிரச்சனைகள் இழுத்தடித்து கொண்டிருந்தது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய முக்கிய புள்ளிகள் எல்லாம் சேர்ந்து ஆலோசனை செய்து எடப்பாடியிடம் ஒரு சில அறிவுறுத்தல்களையும் ஆலோசனைகளையும் மேற்கொண்டு வருவதாக கூறப்படுகிறது. ஒரு பக்கம் 2026 தேர்தல் வருகிறது. நம் கட்சியின் சார்பாக எடுக்கப்பட்ட சர்வே முடிவுகளில் தமக்கு ஒரு சில இடங்களில் பின்னடைவு ஏற்படுகிறது. இதற்கு முக்கிய காரணமாக கட்சியிலிருந்து அனைவரும் ஒன்றுபடாமல் வெளியேறியதன் முக்கிய காரணமாக வகுக்கப்படுகிறது. அப்படி வெளியேறியதன் காரணமாக தான் கட்சிக்கு வந்து சரிவுகள் தொடர்ந்து ஏற்படுகிறது. இதன் பிறகு குறிப்பிட்ட இடங்களிலும் சரிவுகள் ஏற்படுகிறது. மேலும் தமக்கு இருக்கக்கூடிய ஆதரவை அனைவரும் ஒன்று சேர்ந்தாலே நாம் தனிப்பெரும்பான்மை ஆட்சி அமைக்கக்கூடிய சூழல் அதிமுகவுக்கு இருக்கிறது. பெரும் விதத்தில் கட்சி பலமானால் கட்சியின் பலத்தை சேர்த்து மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா கூட்டணி பலமும் கொஞ்சம் அதிகமாகும். அதன் மூலமாக வந்து பார்த்திங்கன்னா கட்சியை வெற்றி பெற்று விடலாம் என்ற ஒரு நோக்கத்தில் அதிமுகவில் இருக்கக்கூடிய ரத்தத்தின் ரத்தங்கள் எடப்பாடி பழனிசாமி தலைமைக்கு ஒரு சில ஆலோசனைகளை சொல்லியிருப்பதாக கூறப்படுகிறது. இப்படி இருக்கையில் அனைவரும் ஒன்றுபட்டால் ஓபிஎஸ்ஸும் இந்த கூட்டணியில் இணையலாம் என்ற முடிவிலும் பேச்சிலும் அவர் ஒரு பக்கம் ஈடுபட்டு கொண்டிருப்பதாக கூறப்படுகிறது. ஸோ இப்படி இருக்கும் பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா தற்பொழுது தமிழக அரசியல் களத்தில் விறுவிறுப்பான அரசியல் முடிவுகளும் அரசியல் கருத்துக்களும் வந்து தொடர்ந்து எடுக்கப்பட்டு கொண்டிருப்பதாக கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து சமீப காலமாகவே அரசியல் வட்டாரத்தில் கூட்டணி பேச்சுக்கள் என்பது பூதாகாரமாக வெடித்து தொடர்ந்து பேசப்பட்டு கொண்டிருப்பதை நாம் காண்பித்து வருகிறோம். இப்படி இருக்கும் பட்சத்தில் தற்பொழுது அதிமுக என்ற ஒரு கட்சிக்கு பலம் சேர்க்கும் வகையில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு முடிவுகளும் மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. உட்கட்சி பிரச்சனைகள் ஓய்ந்தாலே இங்கு பாதி வெற்றிகள் ஈஸியாக வந்துவிடும் அப்படின்றதான் வந்து ஒரு நிதர்சனமான உண்மையாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்பதை. மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் மூலமாக தெரிவிங்கள். போன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள்.